இந்த வீடியோவில் சோனாலி கோழி டெலிவரியிலேருந்து Day five வரைக்கும் என்ன மாதிரியான பராமரிப்பு தேவை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எங்களோட சோனாலி டே ஓல்டு chicks வந்து சேலத்துலேருந்து ஆர்டர் போட்டிருந்தோம். அவங்க ட்ரெயினில் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் போய் டெலிவரி எடுத்துகிட்டு வரதா போயிருந்தோம். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் தான் அவங்க வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு சேம்பர் இருக்கும். அதில் ஒவ்வொன்றிலையும் வந்து twenty five twenty five chicks வந்து இருக்கும். ஸோ நாங்கள் இதை வந்து காரில் தான் டெலிவரி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ டெலிவரி எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ப்ரூடிங் செட்டப் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ ப்ரூடிங் செட்டப் வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு ரிங் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அது வந்து பாக்ஸ் மாதிரி அந்த மாதிரி எல்லாமே எதுவுமே ரெடி பண்ணக்கூடாது. ரிங் மாதிரி எதுக்காக ரெடி பண்ணுறோம்னா அப்போ கோழி கொஞ்சம் வந்து ஒன்று மேலே ஒன்று அமுத்திக்காது. ஸோ அதனால தான் வந்து ப்ரூடிங் செட்டப் எப்பவுமே வந்து ரிங் மாதிரி போடுறோம். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நூறு வாட்ஸ் பல்ப் வந்து நம்ம போட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நியூஸ் பேப்பர் வந்து விரிச்சிருக்கணும். ஸோ எதுக்காகனா வந்து அப்போ தான் நம்ம வந்து கோழியோட எச்சங்கள் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் நாங்கள் நியூஸ் பேப்பர் எல்லாமே வந்து கீழே விரிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எங்களோட ப்ரூடிங் செட்டப் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் சிம்பிளாக தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு இரும்பு ரிங் மாதிரி போட்டு, ஸோ அதுக்கு கீழே வந்து நியூஸ் பேப்பர் விரித்து பல்ப் வந்து நூறு வாட்ஸ் பல்ப் வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கோம். நூறு கோழி குஞ்சுக்கு வந்து நூறு வாட்ஸ் பல்ப் வந்து போதுமானது. ஸோ மெதுவாக வந்து நம்மளோட chicks எல்லாமே இந்த மாதிரி கீழே எடுத்து விட்டுட்டு, ஸோ அதுக்கான தண்ணி ஃபீடு இது ரெண்டையும் வந்து ஃபஸ்ட் நாங்கள் வந்து வச்சிடுறோம். ஸோ தண்ணி வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து பனங்கருப்பட்டி வைக்கிறாங்க, இல்லைன்னா வந்து குளுக்கோஸ் வைக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து குளுக்கோஸ் போட்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதுக்கு வந்து டே ஒன் அப்போ வந்து நாங்கள் வாட்டர் வந்து ஃபீட் பண்ணிடுறோம். எதுக்காகனா வந்து கோழி வந்து கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்கும், அதனோட மஞ்சக்கரு வந்து சீக்கிரமாகவும் கரையும். ஸோ அதனால தான் வந்து நாங்கள் குளுக்கோஸ் போட்டு தண்ணி வைக்கிறோம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து குளுக்கோஸ் வாட்டர் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபீடு வந்து நம்ம ஃபீடரில் ஃபீடு போட்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கீழேயும் வந்து நம்ம ஃபீடு போட்டுருவோம். எதனாலனா வந்து கோழி இப்போ தான் வந்து ஃபீடு சாப்பிட்டு பழகுது. ஸோ டேரெக்டாக வந்து ஃபீடரில் வந்து ஃபீடு எடுக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் கீழே போட்டோம்னா வந்து அது கொஞ்சமாக வந்து கொத்தி சாப்பிட்டுக்கும். இன்றைக்கி வந்து டே ஒன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சிக்ஸை வந்து டெலிவரி எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ டே டூ பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட ஃபீடு எல்லாமே வந்து ஓரளவுக்கு சாப்பிட்டு உங்களோட பிளேஸ் ப்ரூடிங் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டஸ்டி ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஃபீடு வந்து முக்கியமாக வந்து ஃபீடும் வாட்டரும் ஃபஸ்ட்டு அஞ்சு நாளைக்கு வந்து குறையாம வந்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பல்பும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன் வந்து எரிஞ்சிட்டே இருக்கணும். ஸோ ஃபீடு வந்து நீங்கள் அந்த ஃபீடர் வந்து எப்போவுமே வந்து ஃபுல்லாக நப்பி வச்சுருங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டே த்ரீ. டே த்ரீ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கீழே இருக்க இடத்த வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்பர் எடுத்துகிட்டு எல்லா சிக்ஸையும் அதில் பிடிச்சி போட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பிளேஸை க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து நம்மளோட chicks எல்லாமே வந்து அதே இடத்துல விட்டுட்டு தண்ணி தீனி இது ரெண்டும் வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சிடறோம். ஸோ ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து நமக்கு எந்த வித பராமரிப்பும் தேவையில்லை. தண்ணி, தீன் இது ரெண்டு மட்டும் நம்ம செக் பண்ணால் போதும். ஸோ நாலாவது நாள்லேருந்து நம்ம டெய்லியும் வந்து கீழே இருக்க நியூஸ் பேப்பர் வந்து மாற்றிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து கோழி குஞ்சு வந்து அதிகமாக தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து அதிகமான கழிவுகளை வந்து வெளியேற்றும். அதனால் நம்ம வந்து நியூஸ் பேப்பர் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுறது வந்து நல்லது. அது இந்த மாதிரி வந்து நியூஸ் பேப்பர் க்ளீன் பண்ணுறது மூலிமா கோழிக்கு வரக்கூடிய நோய் எல்லாமே வந்து தவிர்க்கப்படும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரியிலேருந்து Day five வரைக்கும் என்ன மாதிரியான பராமரிப்பு எல்லாமே செய்யணும்னு சொல்லி வந்து பார்த்துருந்தோம். இனி வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா Day five அப்புறம் வந்து சோனாலி கோழியை வந்து எப்படி பராமரிக்கணும், என்ன மாதிரியான வேக்சின் போடணும், அதை வந்து எவ்வளோ சீக்கிரமாக வந்து முட்டை வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே வந்து நம்மளோட சேனலில் வந்து நம்ம வந்து பதிவு செய்ய இருக்கிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
This video is sponsored by Ulavin Uyir Agro Products. உங்ககிட்ட இயற்கை நாட்டு சர்க்கரை, செக்கிலாட்டிய சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கிலாட்டிய சுத்தமான கடலெண்ணெய், நாட்டுக்கோழி முட்டை, நட்ஸ் அண்ட் டேட்ஸ் ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் பிரைஸில் கிடைக்கும். For contact details nine zero four two eight three nine six one eight. For ordering visit Ulavin Uyir dot com.